Hello friends, welcome to K Guru Academy. இந்த வீடியோவில் நம்ம ஆறாம் வகுப்பு இரண்டாவது பருவத்தில் உள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிற இந்த பாடத்தில் உள்ள ஒன்லைனர்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேவா? அதாவது லைன் பை லைன் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் என்ன, அப்புறம் அதில் கேட்ட previous year question top to bottom அந்த லெசனில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இருக்கிற எல்லா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம லைன் பை லைனாக கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது வந்து உங்களோட ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் ஆல்ரெடி இந்த பாடத்தை படிக்கல அப்படின்னாலுமே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த கொஷின்ஸை நீங்கள் அப்படியே படிச்சுக்கலாம். ஓகே, இல்லை எனக்கு வந்து ப்ராப்பராக இந்த லெசனை நான் படிக்கணும், அதனோட மீனிங்லாம் தெரிஞ்சு ஒரு நல்ல எக்ஸ்பிளனேஷனோட படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதே லெசன் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிற இந்த லெசனை நான் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி, ஒரு பாயிண்ட் இருக்குன்னா அதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதோட பேக்ரவுண்டோட நான் உங்களுக்கு வந்து ரொம்ப டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன், டீச்சிங் வீடியோ. சப்போஸ் அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோவோட லிங்க்கை வந்து நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த லிங்கை யூஸ் பண்ணி அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்படி ப்ராப்பராக பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் இந்த ஒன்லைனரை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இல்லை வெறுமனே இந்த லைன் பை லைன் கொஷின்ஸை பார்த்தும் படிச்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம்ங்கிற பாடத்தில் உள்ள லைன் பை லைன் கொஷின்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின், நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது எப்போது? நம்மளுடைய அரசமைப்பு சட்ட புத்தகம் நடைமுறைக்கு வந்தது ஜனவரி 26, 1950. ஓகே, ஸோ இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாள். இது வந்து நடைமுறைக்கு வந்தது. ஓகேவா? ஏற்றுக்கொள்ளப்பட்டது வேற ஒரு தினம், அது நவம்பர் 26, 1949. ஓகே, அடுத்தது பாருங்க, நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாளை நாம் என்ன தினமாக கொண்டாடுகிறோம்? நம்ம நடைமுறைக்கு வந்தது ஜனவரி 26. ஸோ இந்த ஜனவரி 26 நம்ம என்ன தினமாக கொண்டாடுறோம்னா குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். நெக்ஸ்ட், லாகூர் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற வருடம் என்ன? லாகூர் காங்கிரஸ் மாநாடு 1929ஆம் ஆண்டு நடைபெற்றது. லாகூர் காங்கிரஸ் மாநாட்டின் முழக்கம் முழு சுயராஜ்யத்தை அடைவது. லாகூர் காங்கிரஸ் மாநாட்டினுடைய முழக்கம் முழு சுயராஜ்யம், அதாவது பூர்ண சுயராஜ் அப்படிங்கிறது. ஓகேவா? முழு சுதந்திர நாள், அதாவது அந்த முழு சுயராஜ்ய டேன்னு சொல்லி ஒரு நாளை நம்ம செலிப்ரேட் பண்ணோம். அது என்னைக்குன்னா ஜனவரி 26, 1930. நமது நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குவது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம். நமது நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குவது இந்திய அரசியலமைப்பு சட்டம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் நோக்கில் இந்தியாவின் பல பகுதிகளை சேர்ந்த டேஷ் உறுப்பினர்களை கொண்ட அமைப்பு உருவாக்கப்பட்டது. நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கக்கூடிய அந்த பணியை செய்யறதுக்கு ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் ஆட்களை தேர்வு செஞ்சு மொத்தம் 389 உறுப்பினர்களை கொண்ட ஒரு சபை உருவாக்கப்பட்டது. அந்த சபையினுடைய பெயர் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை. ஓகே, நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய தலைவர் யார்? ராஜேந்திர பிரசாத். ஸோ இவர் வந்து இரண்டாவது தலைவர். ஓகேவா? முதல் தலைவர் யார் அப்படின்னா அவர் வந்து தற்காலிக தலைவர். முதலாவதாக சச்சிதானந்த சின்ஹா அப்படிங்கிற நபர் தற்காலிக தலைவராக இருந்திருப்பாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நிரந்தர தலைவர், அதாவது இரண்டாவது தலைவர் முதல் நிரந்தர தலைவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத். ஓகே, சச்சிதானந்த சின்ஹா தற்காலிக தலைவர் தான், டெம்பரரியா இருந்திருப்பார். ஸோ அப்போ அரசமைப்பு சட்டத்தினுடைய தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்க? ஸோ பெண்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 பேர் இருந்திருப்பாங்க. நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில மொத்தம் 15 பெண் உறுப்பினர்கள் இருந்தனர். வரைவு குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. வரைவு குழுல மொத்தம் 7 பேர். வரைவு குழுவினுடைய தலைவர் யார்? வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர். வரைவு குழுவின் ஆலோசகர் யார்? வரைவு குழுவின் ஆலோசகர் BN Rao. 389 உறுப்பினர்களை கொண்ட அந்த அமைப்பின் பெயர் என்ன? இப்பதான் நான் சொன்னேன், என்னது? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் அல்லது இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை. ரெண்டுல எப்படி வேணாலும் சொல்லலாம். 389 உறுப்பினர்களை கொண்ட அமைப்பின் பெயர் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் அல்லது சபை. வரைவு குழுவின் வேலைகள் தொடங்கப்பட்டது எந்த நாள், மாதம், வருடம் மூணையும் நோட் பண்ணிக்கோங்க. வரைவு குழுவின் வேலைகள் தொடங்கப்பட்டது டிசம்பர் 9 1946. இது முதல் கூட்டம் நடந்திருக்கும். ஸோ அன்னைக்கே இந்த வரைவு குழு அதனுடைய வேலைகளை தொடங்கிவிட்டது. அடுத்த கொஸ்டின், அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? அரசமைப்பு சட்ட வரைவு குழுவினுடைய முதல் கூட்டம் டிசம்பர் 9 1946 நடந்திருக்கும். அது மட்டும் இல்லை, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டமும் எப்போ? டிசம்பர் 9 1946 தான் நடந்திருக்கும். ஓகே, அடுத்தது அரசமைப்பு உருவாக எடுத்துக்கொண்ட காலம் 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள். சில எடிஷன் புக்ல 17 நாட்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன்ல என்ன இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அரசமைப்பு உருவாக எடுத்துக்கொண்ட காலம் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள். அரசமைப்பு சட்டம் தயாரானது எந்த ஆண்டு? தயாரானது நல்லா பார்க்கணும். தயாரானது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நடைமுறைக்கு வந்தது அப்படிங்கிற இந்த வார்த்தைகளுக்கான வித்தியாசங்கள் புரியணும். ஓகேவா? அரசமைப்பு சட்டம் தயாரானது நவம்பர் 26 1949.
அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தயாரான அன்னைக்கே ஏற்றுக்கிட்டாங்க, நவம்பர் 26 1949. அரசியலமைப்பு சட்டம் எந்த அமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஸோ நம்மளுடைய சட்ட புத்தகம் எந்த அமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா இந்திய அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிற இந்த சபையின் மூலமா. ஸோ இந்த சபை தான் என்னது, அரசமைப்பு உருவாக்குறதுக்காக உருவாக்கப்பட்ட சபை. இந்த சபையில தான் 389 உறுப்பினர்கள் இருந்தாங்க. நெக்ஸ்ட், அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளை நாம் என்ன தினமாக கொண்டாடுகிறோம்? இந்திய அரசியலமைப்பு சட்ட நாளாக கொண்டாடுகிறோம். அதாவது நம்மளுடைய நவம்பர் 26 நம்ம என்னன்னு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா கான்ஸ்டியூஷன் டே அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்றோம். அரசமைப்பு சட்ட நாளாக கொண்டாடுகிறோம். அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக எவ்வளவு தொகை செலவு செய்யப்பட்டது? எவ்வளவு தொகை அப்படின்னா 64 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டது. முகவுரை உறுதி செய்வது, அதாவது நம்மளுடைய அரசமைப்பு சட்ட புத்தகத்துல உள்ள முகவுரை என்னென்ன விஷயங்களை உறுதி செய்யுது அப்படின்னா அனைவருக்குமான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உறுதி செய்து. அரசமைப்பு சட்டம் யாருக்கு முழு அதிகாரத்தை வழங்குகிறது? நம்மளுடைய அரசமைப்பு சட்ட புத்தகம் இந்திய மக்களுக்காக உருவாக்கப்பட்டது, நம்ம மக்களுக்கான முழு அதிகாரத்தையும் வழங்குகிறது. இந்திய அரசிற்கான மதம் எது? இந்திய அரசிற்கான மதம் பார்த்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட மதம்னு ஒண்ணு கிடையாது. ஏன்னா நம்மளுடைய இந்தியா மதச்சார்பற்ற நாடு, எல்லா மதத்தையும் சமமாக போற்றக்கூடிய நாடு. அரசிற்குன்னு அரசு அதாவது கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லி தனியா எந்த ஒரு மதமும் கிடையாது. ஓகே, அடிப்படை உரிமைகள் திருத்தப்படும் முன்பு எத்தனை இருந்தது? ஆரம்பத்துல எத்தனை இருந்ததுன்னா 7 அடிப்படை உரிமைகள் இருந்தது. அடிப்படை உரிமைகள் திருத்தப்பட்ட பின்பு எத்தனை இருந்ததுன்னா 6 உரிமைகள் இருக்கு. ஸோ இப்போ அது ஒரே ஒரு முறை திருத்திருக்காங்க. அதுல உள்ள 7வது உரிமையானது சொத்துரிமை. அந்த உரிமையை நீக்கி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சாதாரண சட்ட உரிமையா மாத்திட்டாங்க. இதை பற்றின கூடுதல் தகவல்களை நம்ம 10th படிக்கும்போது 10ஆம் வகுப்பு இந்திய அரசியலமைப்பு பாட புத்தகம் படிப்போம் இல்லையா, சாரி 10th இந்திய அரசியலமைப்புங்கிற லெசன் படிப்போம் இல்லையா, அங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, அரசுகள் சட்டம் இயற்றும் போது ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டியவை எது? ஒரு கவர்மெண்ட் இருக்கு, அது ஏதாவது ஒரு சட்டம் இயற்றும் பொழுதோ அல்லது நார்மலா அதை ஆட்சி செய்யும் பொழுதோ கவனத்துல கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா அரசு வழிகாட்டு நெறிமுறைகள். ஓகே, ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து கம்பல்ஷன் கிடையாது, ஆனா கன்சிடர் பண்ணணும். நெக்ஸ்ட் பாருங்க, குடிமக்கள் வாக்குரிமை பெறும் வயது என்ன அப்படின்னா 18 வயது. நம்மளுடைய குடிமக்கள் வாக்குரிமை பெறுவதற்கான வயது 18.
இந்தியாவில் வாக்குரிமை பெறும் தகுதி என்ன அப்படின்னா இந்திய குடிமகனாக இருப்பது. இந்தியாவில் வாக்குரிமை பெறும் தகுதி இந்திய குடிமகனாக இருப்பது. அப்புறம் 18 வயது பூர்த்தி அடைவது. ஸோ இப்போ ஒருத்தர் இருக்கார், நானே இருக்கேன் அப்படின்னா நான் வந்து எனக்கு எப்போ வாக்குரிமை வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், இந்திய குடிமகளாக இருக்கணும். அடுத்தது எனக்கு 18 வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். இது ரெண்டு தகுதியும் எனக்கு இருக்கு அப்படின்னா நான் என்ன பண்ணலாம், வாக்குரிமை அப்ளை செஞ்சு வாங்கிக்க முடியும். ஓகே, அடுத்தது பாருங்க, அடிப்படை கடமைகள். மொத்தம் எத்தனை அடிப்படை கடமைகள் இருக்கு, அது என்னென்ன, அதுல எந்த கடமை இடையில சேர்க்கப்பட்டது, எதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு, இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுக்கு முன்னாடி அடிப்படை கடமைங்கிற விஷயம் ஆல்ரெடி இருக்கா இல்லை புதுசா இடையில இணைக்கப்பட்டதா? அதாவது 1950 ஜனவரி 26 அன்று நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகம் நடைமுறைக்கு வருது. நடைமுறைக்கு வரும்பொழுது இந்த அடிப்படை கடமைகள் அந்த புத்தகத்துல இருந்ததான்னு கேட்டா இல்லை. ஸோ அப்போ இடையில புகுத்தப்பட்டது தான் நம்மளுடைய அடிப்படை கடமை. அப்போ நம்மளுடைய அடிப்படை கடமை எந்த பகுதி, எந்த பிரிவுல எப்படி புகுத்துறாங்க, எந்த வருஷம், எந்த அமெண்ட்மெண்ட்டு, அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக அடுத்தடுத்த வகுப்புகளில் படிப்போம். ஓகேவா? சரி, அடிப்படை கடமைகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்டிங்கன்னா தற்சமயம் 11 அடிப்படை கடமைகள் இருக்கு. ஆரம்பத்தில் எத்தனை இருந்தது அப்படின்னா 10 அடிப்படை கடமைகள் தான் இருந்தது. ஸோ அது என்னென்னங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். அடிப்படை கடமைகளை பொறுத்த வரைக்கும் தேசிய கொடியை, தேசிய கீதத்தை மதிக்கிறது. எல்லா குடிமக்களும் அரசியல் சட்டத்தை மதித்து பாதுகாப்பது அல்லது பேணுவது. சுதந்திரத்திற்காக போராடிய நமது தலைவர்களை பின்பற்றி நடப்பது. நமது நாட்டை பாதுகாப்பது. நாட்டிற்கு தேவைப்படும் பொழுது சேவை செய்ய தயாராக இருப்பது. சாதி, மதம், சாரி பிரிண்டிங் மிஸ்டேக்கு, மதம், மொழி, இன எல்லை கடந்து அனைவரும் சகோதர மனப்பான்மையுடன் இருப்பது. நமது பழம்பெருமை மிக்க பாரம்பரியத்தை காப்பது. காடுகள், நதிகள், ஏரிகள் என இயற்கையையும் வன விலங்குகளையும் பாதுகாப்பது. அறிவியல் மனிதாபிமானமின்மை, சாரி மனிதாபிமானத்தோட இருக்கிறது, சீர்திருத்த உணர்வுகளை வளர்க்கிறது. இதெல்லாம் நம்மளுடைய அடிப்படை கடமை. வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாப்பது. ஸோ இதுக்கு தான் நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் சொல்லியிருப்பேன், வடிவேல் காமெடி ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னது அந்த பஸ் சீன் வரும் இல்லையா, இது உங்கள் சொத்து, சேதப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து அதுக்கான மீனிங் என்ன, அது கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டி. ஸோ அதை வந்து பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமைங்கிறதுனால அதை அந்த மாதிரி எழுதி வச்சுருப்பாங்க. வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாக்கிறது நம்மளுடைய இதுதான். ஓகே, ஸோ இந்த 10 கடமைகளும் ஆல்ரெடி இருந்தது. 11வது கடமை இடையில சேர்க்கப்பட்டது. அது என்னது அப்படின்னா குழந்தைகளினுடைய பெற்றோர் அல்லது அந்த குழந்தையை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கான கல்வி வாய்ப்பை 6 வயது முதல் 14 வயது வரை கட்டாயம் தரணும் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அப்போ குழந்தைக்கான கல்வி உறுதி செய்யப்பட்டு விடும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, வரைவு குழு. வரைவு குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யார் யார், அவங்களுடைய பெயர்கள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் BR Ambedkar, இவர் தான் வந்து வரைவு குழுவினுடைய தலைவர், நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தை, நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முதன்மை சிற்பி. ஸோ இப்படி நிறைய பெயர்கள் இவருக்கு இருக்கு, சிறப்பான பெயர்கள். ஓகேவா, அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வகுப்புகளில் படிக்கலாம். சரி, இப்போதைக்கு வரைவு குழுவினுடைய தலைவர். ஓகே, அடுத்த பாருங்க, N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, Madhavarao, T T Krishnamachari, Alladi Krishnasamy. So இத்தனை பேரும் வரைவு குழுவினுடைய உறுப்பினர்கள். ஸோ இதுக்கு ஆலோசகராக தான் யார் இருந்திருப்பா? ஆலோசகர் BN Rao. Okay, next பாருங்க, இந்திய அரசமைப்பு சட்டம் எத்தனை நாடுகளின் அரசமைப்பு சட்டங்களை முன்மாதிரியாக கொண்டு உருவாக்கப்பட்டது? இப்போ 60 நாடுகளை முன்மாதிரியாக வச்சு நம்மளுடைய அரசமைப்பு சட்டமானது உருவாக்கப்பட்டிருக்கு. 64 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டது. அதுவும் முக்கியம். ஏன்னா இந்த 60 64 போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. டிஃப்ரென்ஷியேட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் உள்வாங்கிக்கணும். ஓகேவா? அரசமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் அதில் மேற்கொள்ளப்பட்டன? நம்மளுடைய அரசமைப்பு சட்ட புத்தகம் இறுதி செய்யறதுக்கு முன்னாடி சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது. ஓகே, எக்ஸாக்டா நம்பர் கொடுத்தாங்கன்னா நீங்க நோட் பண்ணலாம். பட் சுமார் 2000ன்னு கொடுத்ததுனால 2000க்கு மேலே வரும், பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஆனால் நமக்கு அடுத்தடுத்த வகுப்புகளில் அது எக்ஸாக்ட் நம்பர்ஸும் இருக்கும், படிப்போம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, நமது அரசமைப்பு சட்டம் உருவான போது எத்தனை அட்டவணைகள் இடம்பெற்றிருந்தன? அட்டவணைகளை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் 8 அட்டவணைகள் இருந்தது. இப்போ எத்தனை இருக்கு? 12 அட்டவணைகள் இருக்கு. நமது அரசமைப்பு சட்டத்தில் தற்போதுள்ள பகுதிகளினுடைய எண்ணிக்கை என்ன? தற்பொழுது பார்த்தீங்கன்னா 25 பகுதிகள் இருக்கு. முன்பு பார்த்தீங்கன்னா 22 பகுதிகள் இருந்தது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர் யார்? சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளர் யார்னா அம்பேத்கர். நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை சிற்பியாக கருதப்படுபவர் அம்பேத்கர்.
அரசமைப்பு சட்டம் 30/10/2021 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? 105 முறை திருத்தப்பட்டுள்ளது. கரண்ட் இயர்ல எத்தனை தடவை திருத்திருக்காங்கிற அப்டேட்டும் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அடுத்தது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் டேஷால் நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஹீலியம் வாயு. ஸோ அப்போ நம்மளுடைய அரசமைப்பு சட்ட புத்தகத்தினுடைய உண்மை பிரதிகள் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்டு ஹிந்தி, இங்கிலீஷ்லையும் ஹிந்தி இந்த ரெண்டு மொழியிலையும் என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு நம்மளுடைய புத்தகத்தை தயார் செஞ்சிருப்பாங்க. ஸோ அதற்கான உண்மை பிரதிகள் நம்மளுடைய நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில வைத்து பாதுகாக்கப்படுது. கேட்பாங்க என்ன வாயு அப்படின்னு, அப்புறம் எங்கு பாதுகாக்கப்படுதுன்னு கேட்பாங்க. ஓகேவா? சரி, அப்புறம் என்னென்ன மொழிகள்ல அந்த உண்மை பிரதிகள் எழுதப்பட்டதுன்னு கேட்பாங்க, அதுவும் முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது உங்களோட ரிவிஷனுக்கு கண்டிப்பாக திரும்ப திரும்ப நீங்கள் பார்க்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இதை தொடர்ந்து நம்ம நிறைய லெசன்ஸ்க்கு லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து தரப்போகிறோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த இந்த கொஷின்ஸ்லேருந்து உங்களுக்கு சில கொஷின் நான் இப்போ கேட்க போகிறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கான ஆன்சர்ஸை கமெண்ட்ஸில் பின் பண்ணுங்கள். ஓகே, கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள், அதை நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தில் தற்பொழுது உள்ள அட்டவணைகளின் எண்ணிக்கை என்ன? ஃபர்ஸ்ட் கொஷின். ஓகேவா? அடுத்தது நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை எழுதிய வரைவு குழுவில் இருந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன? ரெண்டாவது கொஷின். அடுத்தது பாருங்க, மூணாவது கொஷின், நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளை நாம் என்ன தினமாக கொண்டாடுகிறோம்? ஓகே, இந்த மூணு கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸை 1 2 நம்பர் போட்டுட்டு மூணுக்கான ஆன்சரையும் கமெண்ட்ஸில் போடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் இந்த லெசனை படிச்சிருக்கீங்கிறது உங்களுக்கும் தெரியும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததா இல்லையாங்கிறத நானும் தெரிஞ்சுப்பேன். ஓகே, அடுத்து வேறொரு தகவலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kamali from K Guru Academy. Thank you.